காலை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் வருகினில் தானோ.
என்னம்மா சித்து ஃபோன் பண்ணாப்லையா இல்லையா? இல்லைம்மா இன்னும் பண்ணல, இன்னும் 10 மணி ஆகலை இல்லை, பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் என் பிள்ளை ரெண்டு மூஞ்சிலே ஈ ஆடலையாக்கும். பயப்படாதியே, அதெல்லாம் நல்ல மார்க் தான் எடுத்திருப்பியே. பயமா இருக்காத்த? பயப்படக்கூடாதுமா, நீ நல்லா தானே எழுதிருக்கீங்க ரெண்டு பேரும், இப்போ நல்ல மார்க் தான் வரும், தைரியமா இருங்க. நாங்கள் நல்லா தான் எழுதியிருக்கோம், இருந்தாலும் அது ஒரு பயம் ஓரத்தில் இருந்துகிட்டே இருக்கு. சரி அப்பா எங்க? காயுக்கு ரிசல்ட் பார்க்கும்போது அப்பா இருந்தார்ல, இப்போ எங்கே போனார் அவரு? முக்கியமான கால் ஏதோ வந்துச்சுன்னு ஃபோன் பேச போயிருக்காருமா, வருவார். ஆமாம், எனக்கு ரிசல்ட் பார்க்கும்போது அவர் கால் வரும். எனக்கே இங்கே பயத்தில் வயிற்றுல புளிய கரைக்குது. இப்போ அப்பா ஏன் போனார் ஃபோன் பேச? கூப்பிடுங்க அவரை. ஏன் அப்பா வந்தால் இப்போ உனக்கு பயம் போயிடுமா? இல்லை ரிசல்ட் நல்லதாக வந்துடுமா? அது ஒரு தைரியம், வேறு ஒன்றும் கிடையாது. பதட்டப்படாதம்மா, எனக்குள்ள தெரியும். ரெண்டு பேரும் ஃப்ரீயாக மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு இருங்க, ரிசல்ட் நல்லா தான் வரும். ஓகே? ம் ஓகேக்கா. மாமா வந்துச்சா இல்லையா மாமா?
இருமா பார்த்துட்ருக்கேன்.
அது அப்படி தான் சர்வர் டவுன் தான் வரும். உனக்கு பார்க்கும்போதே அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள், இல்லைடா?
ம் ஆமாம் ஆமாம், எவ்வளோ பேர் பார்ப்பாங்கல்ல, அதனால தான் நெட்டு ஸ்பீடாக தான் இருக்குது, ஆனால் சர்வர் டவுன் வருது. இருங்க இருங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னப்பா ரிசல்ட் வந்துருச்சா? இதோ பார்த்துட்டு இருக்கோம் இன்னும் வரல. சரி சரி பொறுமையாக பாருங்கள். சரி சரி நீங்கள் ரிசல்ட் பார்த்துட்ருங்க, நானும் அப்பாவும் போயிட்டு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு நேம்லாம் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ம் சரிம்மா, போயிட்டு வாங்க நீங்கள்.
அம்மா பத்திரிக்கை அடிக்க போகிறீங்களா?
என்ன கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்காமல் உன்னையும் அடிப்பாங்க?
சீப்படா நாய். சரிம்மா, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரிடாம்மா, ரிசல்ட் வந்ததும் ஃபோன் பண்ணி என்ன மார்க்குன்னு சொல்லுங்கள், ஓகேவா? ஓகே சார், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, நாங்கள் கால் பண்ணுறோம். சரிடாம்மா. மாமா இன்னுமா வரல?
ஏதோ ஏதோ ஒரு லோடிங் ஆகுது, வந்துடும் வந்துடும். ஏ வந்துருச்சு வந்துருச்சு பாரு. ஏ சூப்பரு மலரு 455.
இவ்வளோ எவ்வளோ? 455ஆ? ஏய் சூப்பரு. ஏய் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா.
ம் ஆமாம், சப்ஜெக்டில் கூட எல்லாமே நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. சரி, இதை அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு பிங்கி நம்பர் போடுவோம்.
வந்துருச்சா வந்துருச்சா பிங்கி?
அடியே இருடி, நீ வேற பிங்கி பிங்கின்னு நான் பிங்கி நேம தேடுறேன், மித்ரான்றதை மறந்து. ஏ ஓப்பன் ஆயிடுச்சு ஓப்பன் ஆயிடுச்சு பாரா. ஆ
எவ்வளோ எவ்வளோ? ஏய் 471ஆ? வேற லெவலு, சூப்பரு. ரெண்டு சப்ஜெக்ட்ல சென்டம்க்கா, சயின்ஸ் அண்ட் சோசியலில்.
ஆமாம், என் தங்கம் சூப்பராக மார்க் எடுத்திருக்காளே. என் தங்கத்துக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்தே ஆகணும்.
ம் சரி ஓகே ஓகே, அவள் ஆல்ரெடி டென்ஷனில் இருப்பா, கால் பண்ணி சொல்லிடுங்க.
ஏதோ கால் பண்ணி கொஞ்சம் கலாய்ச்சிட்டு தான் அப்புறம் என் தங்கத்துக்கு சொல்லணும்.
டேய் கலாய்க்காம ஒழுங்கா சொல்லுடா, பாவம் புள்ள டென்ஷனில் இருக்கும்.
அவளை வம்பளுக்குலன்னா எனக்கு தூக்கம் வராதுடி.
சரி ஓகே ஓகே, கால் பண்ணுங்க. ஏய் ரிசல்ட் வந்துருச்சு போல, ஏன்னா 10 மணி ஆயிடுச்சு. ஃபோன் வருது பாரு, அட்டன் பண்ண. அட்டன் பண்ண மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கு. ஏ அட்டன் பண்ணால் தானே மார்க் என்னன்னு தெரியும், அட்டன் பண்ணு. ஏ ஆமாடி, அட்டன் பண்ணுடி. எனக்கு பயமாக இருக்கு, நான் அட்டன் பண்ண மாட்டேன், நீ வேணா பேசுக்கா. அதான் நல்லா திட்ட போகிற பாரு போனே, அட்டன் பண்ணி பேசுன்னு சொல்லிட்டேன். ஹலோ மாமா.
என்ன தங்கம் பயத்தில் உட்காந்துட்டு இருக்கியா?
பயமா? இங்கே உயிரே போகுது மாமா. ரிசல்ட் வந்துருச்சா என்ன? சீக்கிரம் சொல்லுங்க.
ஸ்பீக்கரில் போட்டு சொல்கிறேன்.
ஐயோ மாமா. போட்டேன், சொல்லுங்க மாமா.
மலர் இருக்கியா?
இருக்கேண்ணா, சொல்லுங்க. ரிசல்ட் வந்துருச்சா? பார்த்துட்டிங்களா? எவ்வளோ மார்க்ண்ணா?
சரி சொல்லு மலர், நீ எவ்வளோ மார்க் எடுப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண சொல்லு.
நானா? நான் ஒரு கண்டிப்பாக ஒரு 400க்கு மேலே எடுப்பேன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா எக்ஸாக்டாக சொன்னால் 430க்கு மேலே மாமா.
சூப்பர். பிங்கி நீடா தங்கம்?
என்ன விளையாட்டு மாமா, சீக்கிரம் சொல்லுங்க, எங்களுக்கு எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா?
நீ எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண அது சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
நானும் 430 இல்லைனா 450க்கு மேலே தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு தான் எழுதியிருக்கேன். ஆனால் இப்போ எவ்வளோ மார்க் வந்திருக்குன்னு தெரியலையே, பயமாக இருக்கே. மருமையனே விளையாடாமல் சொல்லுங்கப்பா, இங்கே ரெண்டு பிள்ளைகளும் பதட்டத்தில் உட்காந்துருக்குதுங்க.
சரி சொல்லவா? ஃபர்ஸ்ட் யார் மார்க் சொல்ல, நீங்களே சொல்லுங்க.
மாமா அப்புறம் பாருங்க, நல்லா திட்டி விட்டுருவேன். சீக்கிரம் சொல்லுங்க மாமா ப்ளீஸ். சித்து சீக்கிரம் சொல்லுங்க சித்து, பாவம் பிள்ளைங்க.
சரி மார்க் சொன்னதுக்கப்புறம் மாமாக்கு என்ன வாங்கி தருவேன், என்ன ட்ரீட் வைக்க போறீங்க நீங்கள் ரெண்டு பேரும்?
மாமா நீ ஏன் பண்ணுறீங்க மாமா? உங்களை எதுக்கு ரிசல்ட் பார்க்க சொன்னது? நீங்கள் தான் நல்ல ராசியான ஆளு, அதனால தான் உங்களை ரிசல்ட் பார்க்க சொன்னோம். இப்படி ஏன் மாமா வச்சு செய்கிறீங்க? ப்ளீஸ் மாமா சொல்லுங்கள் சீக்கிரம், ப்ளீஸ் ப்ளீஸ். ஆமாண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணா, சீக்கிரம் சொல்லுங்கண்ணா, ஹார்ட் பீட் வேகமாக பம்ப் ஆகுது, ப்ளீஸ்ண்ணா.
சரி சரி, என் தங்கச்சியும் அப்புறம் என்னோட வாண்டும் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் மலர் மார்க் சொல்லிடவா?
சொல்லுங்கண்ணா.
மலரோட மார்க்கு 455.
என்னது 455? நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்திருக்கேண்ணா. Thank you thank you அண்ணா. எல்லா சப்ஜெக்ட்லையும் எவ்வளோ மார்க்கு?
உன்னோட நம்பருக்கு மார்க் சென்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோ என்னம்மா.
ம் ஓகே ஓகேண்ணா. சரி சரி, பிங்கியோட மார்க் எவ்வளோ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சீக்கிரம் சொல்லுங்க மாமா சீக்கிரம்.
என் பிங்கியோட மார்க்கு
ம் சொல்லுங்க.
என் தங்கம் ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்திருக்கா.
என்னது ரெண்டு சப்ஜெக்ட்ல சென்டமா? என்ன சப்ஜெக்ட் சொல்றீங்க? எதுல?
சயின்ஸ் அண்ட் சோசியலில் சென்டம் எடுத்திருக்கா.
ஏய் good good Pinky, super. Mark எவ்வளோ மருமையனே?
அவளோட ஃபுல் மார்க் 471.
ஹை 471? என்ன மாமா சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமாடா, உண்மையாதான்.
ஹே கங்க்ராச்சுலேஷன்ஸ் பட்டு. Thank you D. Happy happy happy, ரொம்ப ஹாப்பி எனக்கு. நான் உடனே ஸ்கூல் கிளம்புறேன், அப்பதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் யார் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் யாருன்னு தெரியும்.
சரிடா தங்கம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல மார்க் எடுத்ததுக்கு மாமா ஒரு பெஸ்ட்டு கிஃப்டாக உங்க ரெண்டு பேருக்கு வாங்கி வைக்கிறேன், ஓகேவா? நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் கூப்பிடுங்க.
ம் ஓகே ஓகே மாமா, bye, thank you, love you.
Love you டூமா.
ஏய் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உண்மையிலே நான் வந்து இவ்வளோ மார்க்ஸ் வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. 450க்கு மேலே வரும் இல்லை 430 மேலே வரும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் 471 எனக்கு ரொம்ப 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 ஹாப்பிப்பா. ஆமாம் எனக்கும் ரொம்ப ஹாப்பி, ஏன்னா நானும் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் தான் வந்திருக்கு. நீயும் நல்ல மார்க்கு, சூப்பர் ரீ. என் தங்க குட்டி, வாழ்த்துக்கள் தங்கம். தேங்க்யூம்மா. என் அழகு பிள்ளை, சுற்றி பொண்ணு என் ரெண்டு பிள்ளைக்கும். வாழ்த்துக்கள் மலர் தங்கம். Thank you அத்தை. ரெண்டு பேரும் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, சூப்பராக படிச்சிருக்கீங்க. இதே மாதிரி 11th 12th நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து சீக்கிரமே லாயர் ஆயிருங்க ரெண்டு பேரும். ஓகே? கண்டிப்பாக இதை விட 12th நல்ல மார்க் எடுத்து நான் கண்டிப்பாக லாயர் ஆயிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். என்ன மாதிரி? ம் ஆமாக்கா. ஐ மாமா வந்தாச்சு. அப்பா.
என்னடா தங்கம், ரிசல்ட் வந்துருச்சா?
ம் வந்துருச்சுப்பா. உங்கள் பொண்ணு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கா தெரியுமா?
என் பொண்ணும் சரி என் மருமகனும் சரி நல்ல மார்க் தான் எடுத்திருப்பாங்க.
ம் நல்ல மார்க் தான்ப்பா. மாமா மலர் வந்து 455 எடுத்திருக்கா.
ஓ அப்படியா, வாழ்த்துக்கள்டா தங்கம்.
Thanks மாமா.
என் தங்க பிள்ளை எவ்வளோ மார்க் எடுத்திருக்கு?
அப்பா நான் 471.
ஏ குட் குட், 471? பரவாயில்லையே
ஆமாப்பா, ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் போட்டிருக்கா. அப்புறம் சயின்ஸ் அண்ட் சோசியலில் ரெண்டுலேயுமே சென்டமா. ம் ஆமாப்பா.
பரவாயில்லையே, ரெண்டு பிள்ளைகளை விட நீ தானே கூட மார்க் எடுத்திருக்க 10th.
ஆமாம் ஆமாம், நான் தான் கூட மார்க்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கடா தங்கம். என்ன வேணும் அப்பாட்டே மாமாட்டே கேளுங்க ரெண்டு பேரும்.
உங்களுக்கு இப்போலாம் எதுவும் வேணாம், நேரம் வரும்போது கேட்போம், அப்போ செய்யுங்க. ஓகே?
சரிடா தங்கம்.
சரிடாம்மா, ஸ்கூல் போகணும், நீங்களே ரெண்டு பேர் கிளம்பி போயிட்டு வாங்க. ம் சரிம்மா, நாங்கள் ஸ்கூட்டியில் போயிட்டு வந்துடுறோம். ம் சரிடாம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. வாமலாஜு கிளம்புவோம்.
ஏ சூப்பர், நீ கிளாஸ் ஃபஸ்ட்டு. இது மட்டும் வித்யாக்கா அப்புறம் அத்தை மாமாலாம் கேட்டால் ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. ம் ஆமாடி, நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல கிளாஸ் ஃபஸ்ட்டில் வருவேன்னு சொல்லிட்டு. போயிட்டு பார்த்தா நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு. இன்னும் ஒரு 10 மார்க் கூட எடுத்திருந்தேன்னா நீ தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக இருந்திருப்பல்ல. ம் 10 மார்க் எடுத்தால் எப்படி ஸ்கூல் ஃபஸ்ட் ஆக முடியும்? நம்ம ஸ்கூல் ஃபஸ்ட் மார்க் எவ்வளோன்னு தெரியல, 499. ம் ஆமாம்ல. சரி, இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக படித்து ஃபஸ்ட் மார்க் வந்திருக்கலாம். பரவாயில்லடி, நமக்கு இந்த மார்க்கே போதும், பெருசாலாம் ஆசைப்படுறதில்ல. நல்ல வேளை சயின்ஸில் நீ சென்டம், நான் 95ன்றனால நம்ம லாஸ்ட்டாக சயின்ஸ் குரூப்பே எடுத்துட்டோம். ம் ஆமாடி, எனக்கு ஸ்கூல் போனோன்னா ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிடுச்சு. ஹிஸ்ட்ரி எடுக்கலாமா இல்லை சயின்ஸ் எடுக்கலாமா? அப்புறம் மிஸ்டேக் கேட்டதுக்கப்புறம் தான் மிஸ் தான் சொன்னாங்க, நீ பிஏபிஎல் பண்ணுறதுக்கு எது வேணால் எடுக்கலாம், சயின்ஸ், சோஷியல், இங்கிலீஷ், மேக்ஸ் எது வேணால் எடுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் நமக்கு ரெண்டு பேருக்குமே சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும்ல, சரி அதனால தான் நம்ம என்ன டிசைட் பண்ணி சயின்ஸ் எடுத்துட்டோம். ம் ஆமாம் ஆமாம், 11th 12th மட்டும் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் லா காலேஜில் போய் சேர்ந்துடலாம்ல. ம் ஆமாம் மலரு, 2 வருஷம் தானே, அது ஓடிடும். ஹாப்பிடி எனக்கு ரொம்ப தெரியுது உன் ஃபேஸ்ல. யாரடி ஃபோனில்? வேற யார், உங்கள் அண்ணன் தான் கால் பண்ணுறாரு. சுபியா? சரி பேசு பேசு. ம் ஓகேடி. ஹலோ சொல்லுங்க மாமா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you மாமா.
குட் குட், ரெண்டு பேரும் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. ஓகே ஓகே, ஸ்கூல்லாம் போயிட்டு நெக்ஸ்ட் என்ன படிக்கணும்னு குரூப் எடுத்தாச்சா?
ம் எடுத்தாச்சு மாமா, ரெண்டு பேருமே சயின்ஸ் குரூப் தான் எடுத்திருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர். எங்கே பிங்கி பக்கத்தில் தான் இருக்காளா?
ம் ஆமாம் மாமா.
இங்கே கூடு.
பிங்கி இருந்தால் அவங்க அண்ணன் பேசணுமா? ம் கொடுடி. ஹலோ சொல்லுடா மலமாடு.
என்னது மலைமாடா? சரி ஓகே ஓகே, நல்ல மார்க் எடுத்திருக்க, உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம் தான் கால் பண்ணேன்.
ம் thank you thank you.
Super Pinki, 2ல சென்டம் எடுத்திருக்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சீரியஸ்லி.
சரி சரி thank you. நீ எப்போ வர?
நான் வந்து நெக்ஸ்ட்டு மினி அக்கா மேரேஜ் இருக்குல்ல, அதுக்கு அங்கேருந்து தானே எல்லோரும் கிளம்புறோம். நெக்ஸ்ட் வீக் வருவேன்.
ஓ சரி சரி சரி, மலர்கிட்ட கொடுக்கவா?
ம் குடுடா.
ம் சொல்லுங்க மாமா. அகிலும் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்தால் நான் கால் பண்ணி நமக்கு விஷ் பண்ணியிருப்பார்ல. ஏன் அகில் என்ன இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? யாரை பார்த்தாலும் உங்கள் ஞாபகமாக தான் இருக்குது. எப்போ என்னோட காதலை உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னு தெரியல. அதை சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களான்னு தெரியல. மனசுக்குள்ளே இத்தனை வருஷம் வச்சுட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேனே. கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு.
ஓய் பிங்கி, அத்தி இவ மட்டும் நம்ம அழுகிறத பார்த்தா அவ்வளோதான் கொன்றுவா. சிரிச்சுட்டே திரும்புவோம். ம் சொல்லுடி, பேசிட்டியா? ம் நான் பேசிட்டேன்டி. ம் என்ன சொன்னாரு எங்கள் அண்ணன்? ஒன்றும் சொல்லடி, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். சரி ஓகே ஓகே, கிளம்பலாமா?
ஹாய் பொண்டாட்டி.
ம் சொல்லுடா.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான்டா நிற்கிறேன்.
ஏய், மறைக்காம சொல்லு, என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
ம் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை.
வீட்டில் அப்பா அம்மா யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
இல்லைடா, யாரும் எதுவும் சொல்லலை. ஏன் கேட்குற?
இல்லை, உன் ஃபேஸே சரியில்லையடி, அதான் கேட்டேன்.
இல்லை, வீட் ஞாபகம் வந்தது. அப்பா கால் பண்ணேன், சித்தி தான் எடுத்தாங்க. எடுத்து திட்டிட்டு வச்சுட்டாங்க. அதான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு.
ம், இவ்வளோதானா? அப்பா கால் பண்ணி எடுக்கலைன்னா உன் தங்கச்சி கால் பண்ணி பேசு. உங்கள் சித்தியை பார்த்தா உனக்கு தெரியும்ல.
தெரியும் தான். இப்போ கல்யாணம் ஆகிட்டு வந்ததும் மொத்தமாக எனக்கும் அவங்களுக்கும் எதுவுமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறாங்களா, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
உங்கள் சித்தி இப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சது தானே. உங்கள் அப்பாவுக்கு பண்ணாமல் உன் தங்கச்சிக்கு பண்ணி பேசு. ஓகே?
ம் சரிடா. அண்ணா வந்துட போகிறாங்கடா.
வரட்டும், எனக்கு என்ன?
நம்ம வெளியே இருக்கோம், பரவாயில்லையா?
ம், பரவாயில்ல.
அடங்கவே மாட்டேன் நீ.
மாட்டேன். இவ்வளோ அழகாக இருக்க பொண்டாட்டியை ரசிக்காம நான் என்ன பண்ணுறது?
இப்போ என்ன பண்ண போகிற?
சத்தமே இல்லாமல் ஒரு முத்தம்.
டேய், பால்கனியில் இருக்கோம்.
எனக்கு பிரச்சனை இல்லைப்பா.
வேணாண்டா.
வேணும்டி.
நோ.
எஸ்.
என் மேல வாய வச்சு வார்த்தைகள் உறிஞ்சு போட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடியும் போல செவப்பு இல்ல, கணக்கால் கூட கருப்பு இல்ல. நீ தீண்டும் இடம் தித்திக்குமே இனி. சீதையின் காதல் ஒன்று செவி வழி நுழைந்தது, கோதையின் காதல் என்று செவி வழி புகுந்தது. என்னவோ.
பொறுக்கி.
Thank you.
Fraud.
<laughs> Love you.
சிப்ப.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
நெத்தி பொட்டு தெறிக்குது, விட்டு விட்டு ரெக்க முளைக்குது, நெஞ்சு குழி அடைக்குது மானே, மனம் தத்தி தாவியே தறிகட்டு.
அப்புறம் சொல்லுடா ராஜேந்திரா, என்ன பிள்ளை ஃபோன் பண்ணிச்சா? பிள்ளைகிட்ட டெய்லி ஃபோன் பேசுறியா?
அதெல்லாம் ஒரு நாளைக்கு 6 தடவை 7 தடவை ஃபோன் பண்ணி பேசிடுவோம். நாங்கள் கூப்பிடலைனாலும் அவள் கூப்பிட்டுருவா. நீ ஷாலுக்கு ஃபோன் பண்ணி பேசினியா? அவளுக்கு செட் ஆயிடுச்சாமா? நான் காயுட்ட கேட்டதுக்கு ஷாலுலாம் செட் ஆயிட்டா, அவள் ஹாப்பியாக இருக்கான்னு தான் சொன்னா. உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா அவ? அங்கிள் ஏன் நீங்கள் வேற, அவங்க ரெண்டு பேருமே இங்கே இருந்ததை விட அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இப்போ ஷாலு அத்தை சித்தி வீட்டிலேருந்து அத்தை வீட்டுக்கே போயிட்டாலாம். 1 வீக் அங்கே தான் இருக்க போறா போல. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் நேற்று.
ஆமா ஆமா ஷாம், நீ சொல்றது சரிதான். இங்க இருந்ததை விட அங்கே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க ரெண்டு பேரும். வீடியோ கால்லாம் பேசும்போது ஒரே சந்தோஷம்தான். மொதல் ஒரு 2 நாள் அந்த 3 நாள் கொஞ்சம் உருன்னு இருந்துச்சுங்க, அழுதுட்டு இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சு, எப்படி பழக போகுதுல என்னன்ட்டு. அதுக்கப்புறம் போக போக நம்மளை மறந்துடுதுங்க. மறந்துட்டு அது பாட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. இன்னும் காலேஜ்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், சுத்தமாக நம்மளை மறந்துடுவோம். இல்லை ஷாமு? ஆமா ஆமா அண்ணி. அப்புறம் பிள்ளைங்க வளருதுகள்ல, அதுகளுக்கும் புரியும்ல, அதனால தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் பழகுனோடனே அவங்க செட் ஆயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், சரி அதெல்லாம் சரி. நான் எதுக்கு வந்தேன்னு தெரியுமா ராஜு?
தெரியலடா நண்பா, நீ என் வீட்டுக்கு ஏதாவது ரீசன் இருந்தா தான் வரணுமா என்ன? எப்ப வேணா வரலாமே. சரி, இப்போ என்ன சொல்றதுக்கு வந்த?
ஆமாம் ஆமாம் நண்பா, ஒரு காரணத்தோட தான் வந்திருக்கேன். நம்ம சென்னை போகணும்ல, பசங்களுக்கு கல்யாணம், இன்னும் 2 நாள் நம்ம சென்னை கிளம்புற மாதிரி இருக்கும். அதுக்கு பஸ் புக் பண்ணணும். அதான் எந்த ட்ராவல்ஸில் பேசி எந்த மாதிரி பஸ் புக் பண்ணலாம் என்ன ஏதுன்னு உன்கிட்ட கலந்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்டா.
டேய், நம்ம சைட்ல இருந்து எத்தனை பேர் போறோம் அப்படின்றத முதல்ல டிசைட் பண்ணிப்போம். அதுக்கப்புறமா ஒரு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஏசி பஸ்ஸா புக் பண்ணிடலாம்டா.
அப்பா அங்கிள், எனக்கு ஒரு ட்ராவல்ஸ் தெரியும். அது கேபிஎன் ட்ராவல்ஸ், நல்ல பெஸ்ட்டான ட்ராவல்ஸ் தான். நம்மளுக்கு டிரைவர்லேருந்து எல்லாமே வந்துட்டு ரொம்ப சேஃபாக நம்மளை கொண்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருவாங்க. நான் வேணால் அங்கே பேசி பார்க்குறேனே. நீங்கள் எத்தனை பேர் வராங்கன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் பஸ்ஸு புக் பண்ணிடுறேன்.
அப்புறம் என்னடா ராஜேந்திரா, அதான் என் மையனை சொல்றான்ல, நம்ம எத்தனை பேர் வரோன்றதை மட்டும் ஒரு லிஸ்ட் போட்டுருவோம். அதுக்கேற்ற மாதிரி போய் அவனே புக் பண்ணிட்டு வந்துருவான்.
அதுவும் சரிதான். என்னடா நம்ம சைட்லேருந்து ஒரு 20 25க்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பஸ்ஸோ இல்லை வேனோ பார்த்துருப்பா. சரிங்க அங்கிள், அப்போது மினி பஸ்ஸாக பார்த்துட்றேன், ஓகேவா?
அதுவும் சரிதான்டா ஷாமு.
சரிடா நண்பா, அப்படியே கிளம்புறேன். எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது.
அண்ணா இருங்க, சாப்பிட்டு போகலாம். காஃபி குடிச்சதோட கிளம்புறேன்னு சொல்றீங்க?
இல்லைம்மா செல்வி, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. அதோட மினிக்கு நகை எடுக்கணும், அதுக்கு போகணும் நாங்கள் ரெண்டு பேரும். அதனால் அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும். அதனால தாம்மா சொல்கிறேன்.
டேய், நகை எடுக்கலாம் எவ்வளோ நேரம்டா ஆக போகுது, சாப்பிட்டு போடா.
இல்லை இல்லைண்ணே, நேரம் ஆயிரும். பிள்ளைகளை வேற தனியாக விட்டு வந்திருக்கேன் ரெண்டு பேரையும். நாங்கள் நகை எடுத்துட்டு அவருக்கு ஏதோ சின்ன வேலை இருக்கான், அதையும் முடிச்சுட்டு அப்படியே போகணும்னு. டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பிள்ளைய தேடுங்க. சரி சரி அண்ணி, அப்போ நீங்கள் இன்னொரு தடவை வரும்போது கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும், பார்த்துக்கோங்க. சரிங்க அண்ணி. நாங்கள் சாப்பிட்றதுக்காகவே ஒரு நாள் வீட்டுக்கு வரோம் நாங்கள் எல்லாருமே. கல்யாணம்னா நல்லபடியாக முடியட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன். என்ன அண்ணி? சரிங்க அண்ணி.
சரி நண்பா, அப்படியே கிளம்புறோம்.
சரி நண்பா, பார்த்து ஓட்டிட்டு போ காரை.
ஓகே ஓகே நண்பா. சரி ஷாம், நீ பஸ்ஸு புக் பண்ணிவிட்டு அங்கிள் கால் பண்ணி சொல்லு என்ன. Okay uncle.
ம் சரி சரிடி, நல்ல மார்க் தான் எடுத்திருக்க. அது மாதிரி நல்ல குரூப் தான் எடுத்திருக்க. ஒழுங்கா படி 11th 12th, ஓகேவா? ம் ஓகே காயு, இன்னும் நீ ஃபீல் பண்ணாத. இன்னும் 2 நாளாக நாங்கள் இங்கே வந்துடுவோம், சரியா? ம் தெரியும்டி, அதனால தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் உங்களெல்லாம் பார்க்க போகிறேன்ட்டு. ம் ஓகேடி, இப்போ தான் பஸ் புக் பண்ணுறதுக்காக அங்கிளை பார்க்குறதுக்காக அப்பா அம்மா போயிருக்காங்க. போயிட்டு வந்தோடனே என்ன ஏதுன்னு சொல்கிறேன், ஓகேவா? எங்கடி போயிருக்காங்க? ராஜா அங்கிளை பார்க்கவா? ம் ஆமாம் காயு, அங்கே தான் போயிருக்காங்க. ஈவினிங்காக தான் கிளம்புனாங்க. அப்புறம் மினி அக்காக்கு ஏதோ ஜுவல்ஸ்லாம் எடுக்கணுமா, அதை எடுத்துகிட்டு அப்படியே வரேன்னு சொன்னாங்க. ஓ ஓகே ஓகேடி. உனக்கு தனியாக இருக்க போர் அடிக்குதா? இல்லை பேசாமல் நீயும் ஷாலோ காடா அவங்க வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே? என்ன ஒரு 2 or 3 days தான் இருப்பாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவங்களும் வந்துருவாங்கல்ல. நீ அது வரைக்கும் அங்கே போயிருக்க வேண்டியதானே போர் அடிச்சதுன்னா? ம் போர்லாம் அடிக்கலடி. மினி அக்கா இருக்காங்கல்ல, அதோட கல்யாண வேலை ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதோட அப்படியே அத்தைக்கு மினி அக்காக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். போர் அடிக்கல. இப்போது உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சா, அதனால தான் டெரஸ்க்கு வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரி சரிடி. என்ன ட்ரெஸ்லாம் எடுக்க போனீங்களே, எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? ம் எடுத்துகிட்டு வந்துட்டோமே, எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. அப்புறம் உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுத்தாங்களே, நீங்கள் எடுத்துட்டீங்களா இல்லையா? மதுரைக்கு போய் எடுக்கணும்னு சொன்னீங்க. ம் நாங்கள் போனோமே, நம்ம ஃபேமிலி அப்புறம் ராக்கத்து ஃபேமிலி அப்புறம் எல்லாருமே போயிட்டு எங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். நாங்கள் நேற்று போயிட்டு வந்துட்டோமேடி. உங்ககிட்ட அம்மா சொல்லலை? இல்லடி, அம்மாட்ட நான் என்ன பேசல, ஏதோ கல்யாண வேலையாக கொஞ்சம் இருந்தம்மா, அதனால ஃபோனே பண்ணல. இப்போ தான் ஃபோனே எடுக்கிறேன். ம் ஓ அப்படியா, சரி சரி காயு. சரி நீ பாரு, நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். ம் சரி ஓகேடி, பாய். ம் பாய் டி. என்ன மாமா இப்படி உட்காந்து நான் பேசுகிறத கேட்டுட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா, நீ பேசும்போது அழகா இருக்க, சிரிக்கும் போது அழகா இருக்க, அதனாலதான் நான் ரசிச்சுட்டு இருக்கேன், அதான் அர்த்தம்.
ஐயோ அப்பா, இப்பெல்லாம் அநியாயத்துக்கு கிரிஞ்சு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க மாமா. பார்க்குற ஆடியன்ஸ்க்கே கடுப்பாகும், இந்த மாதிரிலாம் கிரிஞ்சு பண்ணாதீங்க.
அடிப்பாவி, கிரிஞ்சு பண்றனா? உண்மையிலே உன் மேல இந்த காதல்ல தாண்டி நான் பைத்தியமா திரிகிறேன். நீ பார்க்கும்போது, பேசும்போது, சிரிக்கும்போது எல்லாமே எனக்கு அழகா தெரியுற, அதை தாண்டி சொன்னேன். அதுக்கு போய் கிரிஞ்சு பண்றேன்னு சொல்ற, போடி.
சரி சரி, கோவப்படாதீங்க, சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். சரி எங்க மினி அக்கா அத்தை யாருமே காணோம், நீங்கள் இப்படி என்கிட்ட கிட்ட வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க?
அப்பா ஒர்க் போயிருக்காரு, உனக்கே தெரியல, வர நீ கொஞ்சம் லேட் ஆகும். மினியும் அப்புறம் அம்மாவும் அவளுக்கு ஏதோ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுமா, அதுக்காக போயிருக்காங்க.
என்னது ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காங்களா? இப்போதானே போய் எல்லாம் அள்ளிட்டு வந்தோம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. இன்னும் என்ன அக்கா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
அட ஏண்டி நீ வேற, அவ உன்னன்னா யோசிச்சு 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 எடுத்துட்டு இருக்காடி ட்ரெஸ்லாம். இப்போ ஏதோ ஞாபகம் வந்திருக்கும் போல, அதை எடுக்கணுன்ட்டு அம்மா முடியா கூட்டிட்டு போயிருக்கா, டிரைவரோட அனுப்பிச்சு விட்ருக்கேன்.
அது கல்யாணம்னாலே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தானே இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு அப்படி இருக்கு போல. சரி அவங்களுக்கு பிடிச்சதே எடுத்துட்டு போட்டு விடுங்க.
ஓ, கல்யாணம்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குமா?
ஆமாம், எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கும். அதுவும் பாய்ஸை விட பொண்ணுங்களுக்கு தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும்.
ம், அப்போ உனக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கு நம்ம மேரேஜை நினச்சா?
மாமா, இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு? நான் இன்னும் காலேஜ் நான் போய் ஜாயின் பண்ணல. நான் நல்லா படித்து முடிக்கணும் 3 இயர்ஸ். அதுக்கப்புறம் நல்லா ஜாப் போகணும். நீங்களும் 5th year முடிச்சு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எம்எஸ் நீங்கள் கரஸில் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி நீங்கள் அதில் போய் டாக்டராக உட்காரணும். இதுதானே நம்மளோட ட்ரீமாக இருக்குது. முதல்ல நம்மளோட ட்ரீம் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மேரேஜ் பற்றி யோசிப்போம். அதுக்கு முன்னாடி வித்யா இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நான் யோசிக்கணும்.
அடியே மூச்சு விட்டுடி. நான் என்ன நாளைக்கேவா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன்? கல்யாண கனவுன்றது பொண்ணுங்க ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தோன்ற ஒரு விஷயம். அது பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும். அதை பேஸ் பண்ணி தான் உன்கிட்ட கேட்டேன். நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நான் கேட்கல பைத்தியக்காரி.
அதுவா, அந்த கனவுலாம் நிறையா இருக்கு மாமா. ஆனால் இப்போ அதெல்லாம் தேவையில்லை. நான் உங்களுக்கு அப்புறமா எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மினி ஏக்காட மேரேஜ் முடியட்டும், ஓகேவா?
கனவு சொல்றது கூட ஒரு டைம் பார்த்து தான் சொல்லுவீங்களோ மேடம்? அது சரி.
ஆமாம், என்னோட கல்யாண கனவுன்றது வெறும் கனவு மட்டும் இல்லை, அதுதான் என்னோட லைஃப். அது சின்னமாக இல்லை, ரொம்ப பெருசாக இருக்குது. அது நேரம் வரும்போது நானே உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேவா? உங்கள் மொழியே சரியில்லை மாமா. எதுக்கு தள்ளி வந்தீங்க? தள்ளி போங்க.
நான் தள்ளிலாம் போக மாட்டேன், வேணா தள்ளிட்டு போறேன். ஓகேவா உனக்கு?
நீங்கள் பேசாமல் டாக்டராக இருப்பால ஆக்டர் ஆகலாம் மாமா. சூப்பராக டைலாக்லாம் பேசுறீங்க.
அது ஏன் தெரியுமா? இதோ இங்கே உட்காந்துருக்காளே, இவளை பார்த்தா தானா எனக்கு கவிதை வருது, டைலாக் வருது, எல்லாமே வருது.
ம், வரும் வரும். இங்கே தள்ளி போய் உட்காருங்க, வந்துட போகிறாங்க யாருன்னா.
யார் வந்தால் எனக்கு என்னடி? ஏன் மாமா பொண்ணுக்கிட்ட நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
ம், உங்கள் மாமா பொண்ணுகிட்ட பேசுறீங்க. தள்ளி உட்காந்து பேசலாம், தள்ளி உட்காந்து பேசுங்க.
ம்.
சந்தித்தோமே கனாக்களில் சில முறையா பல முறையா அந்திவானில் உலாவினோ அது உனக்கு நினைவில்லையா? இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர்.
I love you D பொண்டாட்டி. எதுக்காகவும் யாருக்காகவும் உன்னை விட்டுட்டோ இல்லை விட்டு கொடுத்துட்டோ போக மாட்டேன்டி. I love you.
ம், எனக்கு தெரியும் மாமா. You are always there for me and I love you so much. I love you மாமா. உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க உண்மையிலே நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் என் கையை நீங்கள் விடக்கூடாது, விட மாட்டீங்க. அதே மாதிரி நானும் உங்கள் கையை விட்டுட்டு போக மாட்டேன். ப்ராமிஸ் மாமா, I love you.
மயிலு இளம் மயிலு மாமன் கவிக்குயிலு ராகம் பாடும் கேட்டாலே செய்தி சொல்லும் பாட்டாலே உன்ன எண்ணி நானே உள்ளம் வாடி போனே கன்னி.
அங்கிள், பஸ்லாம் ஓகேவா? ம், ஓகேடா கண்ணா. நான் உள்ளெல்லாம் போய் பார்த்தேன். சீட்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல பஸ்ஸாக தான்டா பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ பெரிய பஸ் தேவையில்லைப்பா, கொஞ்சம் மினி பஸ்ஸாக பார்த்துருக்கலாம்ல ஷாம்? இல்லை அங்கிள், மினி பஸ் தான் கேட்டு போனேன். அது ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. ஸோ இந்த பஸ் தான் இருந்தது, நல்ல ட்ராவல்ஸ். அதனால தான் அந்த ட்ராவல்ஸில் புக் பண்ணிட்டேன் அங்கிள். ம், சரி சரிப்பா. இதுவும் எல்லாரும் படுத்து எழுந்திரிச்சு போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப தூரம் போகணும்ல. ம், ஆமாம் அங்கிள். எல்லாரும் வந்துட்டாங்களான்னு போய் பாரு ஷாம். பஸ்ஸில் ஏறிட்டாங்களா, உட்காந்துட்டாங்களான்னு. ம், சரிங்க அங்கிள், நான் போய் பார்க்குறேன். பத்திரமா கொண்டு போய் இவங்கெல்லாம் சேர்க்கணும். அதே மாதிரி பத்திரமா திரும்பி வரணும். சாமிகிட்ட வேண்டிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு கிளம்பலாம். ம், ஆமாம் சாகல, இருந்தா தேங்காய்லாம் வாங்கி தான் வச்சுருக்கேன். உடச்சிட்டு கிளம்ப வேண்டியதான், எலுமிச்சம்பழத்தை டயரில் வச்சு ஏற்றிட்டு.
அதெல்லாம் கடவுள் துணை இருப்பார். அதெல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துடுவோம்.
டேய் ராஜு, நீ எப்படி இங்கே வரியா இல்லை உன் தங்கச்சி வீட்டில் இறங்கிருவியா?
டேய், அங்கே தான்டா இறங்கணும். ஷாலு அங்கே தானே இருக்கா. போயிட்டு ஹல்திக்கு எல்லாரும் சேர்ந்து வர மாதிரி.
அப்படி, ஆமாம்மா, அதுதான் முறையும் கூட. சரி, நீ எப்படி எங்கே இறங்கிக்கிற? அவங்கக்கிட்ட பேசிட்டியா என்ன ஏதுன்னு?
ஆ, பேசிட்டேன்டா. என்னை வளசரவாக்கத்தில் வந்து இறங்கி நிற்க சொன்னாங்க. அங்கேருந்து அவங்க வந்து கூட்டிக்கிறாங்களாம்.
ம், அப்போ சரிடா, நாங்கள் வளசரவாக்கத்தில் இறக்கி விட்டுறோம் நீ சரியா?
ம் ம் சரிடா நண்பா.